Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம இருக்க சியாட்டலில் இப்போ spring சீசன் ஆல்மோஸ்ட் முடிகிற அந்த ஸ்டேஜ் வந்துட்டோம். ஜூன் தேர்ட் வீக்லேருந்து இங்கே அஃபிஷியலாக வந்து summer சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதனால இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தோன்னா நமக்கு அந்த ஸ்ப்ரிங்லேருந்து summer டிரான்சிஷன் அந்த பீரியட்லேயே வந்து வெயில் லைட்டாக வரும்போது செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே லீவ்ஸ்லாம் காஞ்சி போக ஆரம்பிக்கும். அதனால தான் இப்போ நான் மேனுவலாக எல்லா இடத்துக்கும் தண்ணி விட்டுட்டே இருக்கேன். ப்ளஸ் இந்த புஷ்ஷஸ்லாம் வந்து சொன்னோன்னா இது வந்து எவர் கிரீன் புஷ்ஷஸ் அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட்டாக இதுக்கெலாம் தண்ணி தேவையில்லை. பட் இந்த வருஷத்துக்கு இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கார்டனிங் பண்ணுறதுக்கு தண்ணிலாம் எடுக்கிறனால ஒரு ஆர்வத்தில் தான் தண்ணி போட்டுட்ருக்கேன். மெயினாக தண்ணி எதுக்கு தேவைன்னா இந்த லானுக்கு தாங்க தேவை. இப்பயே பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கே வந்து டக்குன்னு காஞ்சி போன மாதிரி இருக்குது பாருங்க, அங்கங்கே ப்ரௌன் ஆயிடுச்சு. லான்க்கெலாம் பார்த்தோம் அப்படின்னா மார்னிங் அண்ட் ஈவினிங்னு ரெண்டு தடவை water பண்ணாதாங்க நல்லா பச்சை பசேர்னு வரும். இல்லைனா வந்து ஈஸியாக காஞ்சி போயிடும். இந்த மாதிரி மேனுவலாலாம் டெய்லி நம்மளால் விட்டுட்டு இருக்க முடியாது. அதுக்கு வந்து ஸ்ப்ரிங்க்லர் அப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக் water ஸ்ப்ரே இருக்குது. அதெல்லாம் எடுத்து செட் பண்ணும். எல்லாம் வின்டர் டைமில் எல்லாம் எடுத்து கழட்டி போட்டு கராஜில் வச்சது. ஸோ இனிமேல் தான் அதெல்லாம் எடுத்து செட் பண்ணும். spring சீசன் ஆரம்பிச்சதுலேருந்தே லாஸ்ட்டு டூ த்ரீ வீக்ஸில் தான் இந்த பிளான்ஸ் எல்லாமே இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சுங்க. ஸோ நானே காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த அடியில் டார்க் க்ரீனாக இருக்கிற லீவ்ஸ் தான் ஒரிஜினல் சைஸு. ஸோ மேலே இந்த லைட் க்ரீன் லீவ்ஸ் எல்லாமே இப்போ புதுசாக வந்துருதான். வின்டர் டைம்லலாம் இந்த சைடு பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்கும். ஒரு செடியில் ஒரு இலை கூட இல்லாமல் ஒரு மாதிரி குச்சி குச்சா எல்லாம் நிற்கும். பட் இப்போ spring சீசன் ஆரம்பிச்சதுலேருந்தே கட கட கடன்னு எல்லா மரம் செடி எல்லாம் சூப்பராக வளர்ந்துருச்சு. இந்த பூச்செடிலாம் கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ஜூன் மாதம் ஆரம்பிச்சோன்னே பூக்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ப்ளஸ் இந்த சைடில் இருக்க செடிலாம் இன்னும் கொஞ்சம் மொட்டா இருக்குது. இது அடுத்த வாரத்துக்குள்ளார இதுவுமே சேர்ந்து பூத்துரும். இங்கே என்னன்னா நம்ம வீட்டுக்கிட்ட நிறைய குட்டி குட்டி முயல் குட்டி பன்னீஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு போகும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் நல்லா பூத்துருந்துச்சுன்னா வந்து சாப்பிட்டுட்டு வேற போயிடும் அப்பப்போ. செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு இப்போ வந்தாச்சுங்க. இப்போ அடுத்ததாக வந்து குக்கிங் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். காலையில் ஏஞ்சோடனே ஃபர்ஸ்ட் ஒரு கப் காஃபி குடிச்சிட்டோம் எல்லாருமே. இப்போ நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் டைம்லாம் ஆக்சுவலாக போயிடுச்சு. இப்போ இப்போவே காலையில் பத்து மணி கிட்ட ஆகுது. ஸோ இனிமேல் நம்ம சமைச்சு சாப்பிட்டோன்னா அது ஒரு பிரஞ்ச் டைம் கிட்ட வந்துடும். ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி பிரஞ்சுக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த மஷ்ரூம்ஸ்லாம் வச்சு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான கிரேவி ப்ளஸ் idly. ஏன்னா நேத்திக்கு தான் மாவுலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சேன். அதனால தான் இப்போ வந்து idly பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னைக்கு வீக்கெண்ட் அப்படின்னால ஆத்விக்கும் கொஞ்சம் லேட்டாக தான் ஏஞ்சான். ஏஞ்சல்லேருந்து டிவி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கான். ஸோ இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் குளிச்சுட்டு இங்கே பக்கத்தில் வந்து Walmart க்கு வந்து shopping போகலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பிளானே. இந்த பர்டிகுலர் mushroom கிரேவி எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ இப்போ மார்னிங் டைம் அப்படிங்கிறனால தான் நான் idly யோட செய்கிறேன். பட் இது வந்து பார்த்தோன்னா நம்ம ஒயிட் ரைஸோ இல்லை சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் எடுத்தேன். அதில் ஹோல் ஸ்பைசஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அனியன்ஸ் அண்ட் டொமேட்டோஸும் நல்லா வதக்கிக்கலாம். ப்ளஸ் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலாஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. அதே மாதிரி செய்யறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். ஏன்னா இங்கே கிடைக்கிற மஷ்ரூம்ஸ்லாம் குயிக்காக அப்படியே வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் சாட்டே பண்ணிங்கனாலே நல்லா குக் ஆயிரும். எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவும் பெருசாக ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா மஷ்ரூம்லேருந்து வர அந்த வாட்டர்லேயே வந்து அது குக் ஆயிக்கும். இந்த கிரேவிக்கு வந்து ஒரு மசாலா தாங்க இப்போ அரைக்க போகிறேன். ஸோ ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா அந்த கிரேவி வந்து நமக்கு க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். ப்ளஸ் கொஞ்சமாக வந்து சோம்பு, ஜீரகம், மிளகு இதெல்லாமே வந்து சேர்த்து ஒரு நைஸ் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி இந்த கிரேவியோட சேர்த்து நல்லா ரெண்டு கொதி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளோட mushroom கிரேவி ரெடி ஆயிரும். அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்தாச்சுங்க. ஸோ கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார்லேயே வந்து தண்ணி மட்டும் அலசி ஊற்றிருக்கேன். ரொம்ப நிறைய தண்ணி நான் சேர்க்கலை. ஏன்னா வந்து உங்களுக்கு கிரேவி திக்காக இருந்துச்சு அப்படின்னா idly, தோசை, சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வாட்ரியாக போயிடும். நம்மளோட mushroom கிரேவி ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த சைடு ஓகே கடகடன்னு idly ஊற்றிடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேத்தி கரைச்ச மாவு தான், அதனால தான் ஃபர்ஸ்ட் மாவில் idly ஊற்றிடலாம் அப்படின்ட்டு ஊற்றிட்டு இருக்கேன். ஸோ யூஸ்வலாக வந்து வின்டர் டைம்லலாம் சரியாக புளிக்கவே புளிக்காது. பட் இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் idly வந்து சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இன்னும் அடுத்த மாதம் ஜூலை ஆகஸ்ட்லலாம் வெயில் நல்லா பீக்கில் போகும்போது நம்ம மாவு அரைச்சி வச்சோன்னா இன்னும் நல்லா குபு குபுன்னு நம்ம ஊரில் பொங்கி வர அளவுக்கு ஈக்குவலண்ட்டாக அதே மாதிரி வரும். ஸோ அந்த டைமில் வந்து ஆக்சுவலாக idly இன்னமுமே வந்து நம்ம வீட்டில் சாஃப்டாக சூப்பர்பாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ வெளியில் வந்து பார்த்தோன்னா இந்த பேக்கேஜ் வந்து ஹோமரிலேருந்து நமக்கு வந்திருக்கு. இது வந்து டெலிவர் ஆகி ரெண்டு நாள் ஆகுது. பட் ஓகே, இப்போ இந்த மாதிரி வீக்கெண்டில் டைம் கிடைக்கும் போதே வந்து அன்பாக்ஸ் பண்ணி அசம்பிள் பண்ணாதான் அப்படின்ட்டு தான் இப்போ டக்கு டக்குன்னு எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது ஆக்சுவலாக வந்து ஒரு அவுட்டோர் டைனிங் டேபிள் செட் தாங்க. ஸோ எப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு டேபிள் ப்ளஸ் சிக்ஸ் சேர்ஸ் வந்து இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து செவன் பீஸ் இருக்குது இதில். மற்ற ஃபர்னிச்சர்ஸ்லாம் நம்ம யூஸ்வலாக வாங்கினோன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து அசம்பிள் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். பட் இது வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ப்ரீ அசம்பிள்டாக தான் வந்திருக்கு.
ஜஸ்ட் வந்து சேர் அண்ட் டேபிளுக்கு வந்து லெக்ஸ் மட்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் போதும். ஸோ அதுக்கு தேவையான டூல் கிட்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஈவன் இன்ஸ்ட்ரக்ஷன் கைட்லாம் கூட இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம ஆறு சேருக்குமே வந்து லெக்ஸ் தாங்க வந்து ஸ்க்ரூ பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து உங்களுக்கு water proof and weather proof மெட்டீரியலில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அவுட்டோர்ஸில் வந்து வைக்கும்போது உங்களுக்கு சன்லைட்டோ ரெயினோ இல்லை ஸ்னோ இந்த மாதிரி எந்த கைண்ட் ஆஃப் வெதராக இருந்தாலும் இது வித்ஸ்டாண்ட் பண்ணும். ஆக்சுவலாக பார்த்தா ஒவ்வொரு சேருமே நல்லா ஸ்டர்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. But at the same time வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து லைட் வெயிட் தான், ஈஸியாக நம்ம கேரி பண்ணிக்கலாம். ப்ளஸ் கலர் ஆப்ஷன்ஸும் வந்து வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட் கிரே வந்து ரொம்ப பிடிச்சனால தான் இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக குஷன்ஸ் தாங்க அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து எல்லாமே வாஷபிள் ப்ளஸ் வெதர் ரெசிஸ்டன்ட் தான். ஒவ்வொரு சேருக்குமே பார்த்தோன்னா நமக்கு seating area plus back rest இது ரெண்டுத்துக்குமே வந்து தனித்தனியாக வந்து குஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்டோர் டைனிங் டேபிள் செட் வந்து நம்ம ஆர்டர் பண்ணி ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ்க்குள்ளாரியே நம்ம வீட்டுக்கு வந்து டெலிவர் பண்ணிட்டாங்க. அதுவுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்காகவே வந்துருச்சு. சேர்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சுங்க. ஸோ அடுத்தது வந்து டேபிள் தான். ஸோ டேபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் இதுக்குமே வந்து தனியாக டூல் கிட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து அரேஞ்ச் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். இன்ஸ்ட்ரக்ஷன் கைடே நமக்கு தேவையில்லை. ஜஸ்ட் ஃபோர் லெக்ஸ் தான் நம்ம அட்டாச் பண்ணணும். அந்த மெட்டல் ஃப்ரேமே வந்து உங்களுக்கு அலாய் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. நல்லா லைட் வெயிட்டாகவும் ஸ்டர்டியாகவுமே இருக்குது. அலுமினியம் அலாய் மெட்டீரியலில் இந்த ஃப்ரேம் வந்து பண்ணியிருக்கனால எகெயின் இதுவுமே வந்து உங்களுக்கு வெதர் ரெசிஸ்டன்ட் தான். முக்கியமாக வந்து மழை காலத்தில் நமக்கு துருவெலாம் எதுவும் பிடிக்காது. அவ்வளோதாங்க. ஃபைனலாக நம்ம மேலே இருக்க அந்த மார்பிள் டாப்பை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணோன்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த மெட்டீரியல் வந்து இது வந்து ஒரு ஃபார்ம் மார்பிள் தான். நல்ல டியூரபிளாக எகெயின் இதுவுமே வந்து ஒரு வெதர் ரெசிஸ்டன்ட் மெட்டீரியல் தான். மெயினாக என்னென்னா எவ்வளோ இன்டென்ஸ் ஹீட்டாக இருந்தாலுமே இந்த டேபிள் வந்து நல்லாவே தாங்கும். ஏன்னா ஹீட் ரெசிஸ்டன்ட் இது. அட் the same time எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டண்ட்டும் கூடவே இருக்குது. ஸோ that நம்ம இப்போ அவுட்டோரில் வந்து டைனிங்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ரஃப் அண்ட் டஃப்பாக நல்லா போட்டு யூஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. நம்ம சிக்ஸ் சேர்ஸும் அரேஞ்ச் பண்ணி கம்ப்ளீட்டாக இந்த அவுட்டோர் டைனிங் டேபிள் செட் பார்த்தோன்னா உண்மையிலேயே ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. நிஜமாக நம்மளோட அவுட்டோர் ஸ்பேஸையே வந்து எலிவேட் பண்ணுற மாதிரி ஒரு ஏஸ்தட்டிக் லுக்கை தருது. உட்காந்து பார்த்தோன்னா செம கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நிஜமாக இந்த summer க்கு வந்து இது ஒரு செமையான ஒரு அப்கிரேட் தான் நம்ம வீட்டுக்கு. அடுத்ததாக நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற Walmart டுக்கு தாங்க ஒரு குட்டி shopping பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக Walmart டுக்குலாம் பர்சனலாக இப்படி shopping பண்ண வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப மாசமே ஆயிடுச்சு இன்ஃபேக்ட் சொல்லுவேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து அடுத்த மாதத்துலேருந்து இங்கே summer லாம் ஆரம்பிக்கிறனால ஓகே summer கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் மெயினாக வந்ததே. பட் இங்கே வெளியில் வந்து பார்த்தோன்னா கடைக்கு வெளியில் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து அவ்வளோ அழகழகான ஃப்ளவர்ஸ் தான் வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ஆனுவல் ஃப்ளவர்ஸ் தாங்க. ஸோ எப்படின்னா இதை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா வருஷம் வருஷம் வந்து கரெக்டாக அந்த சீசன் வரும்போது அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக பூத்துரும்.
கடைக்குள்ளார வந்தாச்சுங்க. ஸோ உள்ளே வந்தோன்னே ஃபஸ்ட்டு எங்கே வந்திருக்கோன்னா நம்ம பாய்ஸ் செக்ஷன் ஆத்விக்கோட கேட்டகரிக்கு தான் வந்திருக்கோம். கம்ப்ளீட்டாக நிறைய summer வியர் அண்ட் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து காட்டன் ஷர்ட்ஸ் தாங்க பசங்களுக்கு. அதுவும் குறிப்பாக வந்து பீச் தீமில் வச்சுருக்காங்க. மெயினாக வந்து காட்டன் பேண்ட்ஸு இல்லை கார்கோ ட்ரௌசர்ஸோட வந்து பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து பிஜேஸ் தாங்க, அதாவது நைட் வியர் தான். ஸோ பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கிற மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் அண்ட் தீம்ஸ் போட்ட மாதிரியே வச்சுருக்காங்க. எல்லாமே செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. முக்கியமாக வந்து ஸ்பைடர்மேன், சோனிக், மைன்கிராஃப்ட், அதுக்கப்புறம் போக்கிமான், அந்த மாதிரி எல்லா கேரக்டர்ஸுமே அதுவும் பாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. இது எப்படின்னா ஒரு செட்டு, லைக் உங்களுக்கு டிஷர்ட் அண்ட் ஷார்ட்ஸோட வந்து மேட்சிங்காக அப்படியே வந்து காம்போ மாதிரி செட்டாகவே வந்துடும். நம்ம ஆத்விக் பாருங்க, கரெக்டாக என்ன கேரக்டர் செலக்ட் பண்ணுங்கும் போது வந்துட்டான். ஸோ எப்படின்னா ஒவ்வொரு summer க்கு முன்னாடியும் நம்ம இந்த மாதிரி ஒரு summer shopping பண்ணுறது ரொம்ப ஒரு வழக்கமான விஷயம் தான் நமக்கு. எங்கே இந்த மாதிரி Walmart வருவோம், இல்லைனா டார்கெட், இங்கே எல்லாமே வந்து ஒரே கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் தான் நமக்கு கிடைக்கும். மெயினாக இந்த கடைகள்லாம் வந்து நமக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கிடைக்கும். அடுத்தது இது எல்லாமே வந்து ஸ்விம் ஷார்ட்ஸ் தாங்க. ஸோ அதுவுமே வந்து கலெக்ஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து நிறையா வச்சுருக்காங்க. என்னென்னா நம்ம summer ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்தோம்னா நமக்கு கேட்குற சைஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். இல்லைனா வந்து ஒரு சில டிசைன்ஸ் வந்து டக்குன்னு காலி ஆயிரும். பட் இங்கே யூஎஸில் வந்து one of the biggest advantage என்னன்னா, நமக்கு இப்போ ஒரு ஷாப்பில் வந்து சைஸோ கலரோ ஏதாவது கிடைக்கல, நமக்கு தேவையானது கிடைக்கலனாலும் ஸ்டில் அந்த விஷயத்தை வந்து நம்ம ஆன்லைனில் வந்து shop பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் அது வந்து நமக்கு டோர் டெலிவரியே பண்ணிடுவாங்க. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ஃபேமிலியாக இந்த மாதிரி வந்து Walmart டு, காஸ்கோ, டார்கெட் இதெல்லாம் வந்து ரெகுலராக போகிறது தான். ஏன்னா அது வந்து நமக்கே வந்து அந்த பர்சனலாக வந்து பார்த்து வாங்குறது அந்த சந்தோஷம் வந்து வேறு எதுலேயுமே நமக்கு கிடைக்காது. ப்ளஸ் நமக்கும் வந்து ஃபேமிலியாக வந்து ஜாயின் பண்ணி இந்த மாதிரி போய் பர்சனலாக வந்து shop பண்ணும்போது அது ஒரு நல்ல ஃபேமிலி டைமாகவும் இருக்கும். எவ்வளோ ஷார்ட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து வின்டர் டைமில் பார்க்கவே முடியாது. ஸோ கடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சீசன் சீசனுக்கு தகுந்த மாதிரி க்ளோதிங்கும் வந்து மாறிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ எக்கச்சக்கமான காட்டன் ஷார்ட்ஸு, கார்கோ ஷார்ட்ஸ் எல்லாம் பசங்களுக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆக்டிவ் ஷார்ட்ஸ் அப்படின்ட்டு நல்லா மாய்ஸ்சர் விக்கிங் மெட்டீரியல். ஸோ நல்லா வந்து பசங்களுக்கு வந்து வீட்லேயும் போடலாம், வெளியிலையும் போட்டுட்டு போடலாம். இதெல்லாம் ஒரு மல்டி பர்பஸ் மாதிரி நல்லா போட்டு அடிக்கலாம். அடுத்தது இது ஃபுல்லாமே வந்து பசங்களுக்கு வந்து பிளெயின் டிஷர்ட்ஸ் தாங்க. ஸோ அதுலேயே எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் எல்லா சைஸஸ்லையுமே வச்சுருக்காங்க. மெயினாக நான் எதுக்கு வாங்குவேன்னா, ஆத்விக் வந்து ஷர்ட்குள்ளார ஒரு லேயர் நம்ம சம்டைம்ஸ் வந்து டிஷர்ட் போடுறதுக்கு பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிளெயின் டிஷர்ட்ஸ் வந்து நமக்கு வாங்கினோன்னா நல்லாயிருக்கும்.
அடுத்ததா இந்த சைடு வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு செக்ஷன் என்னென்னா, எல்லாமே வந்து கிராஃபிக் டிஷர்ட்ஸ் தான். பசங்களுக்கு பிடிச்ச அத்தனை கேரக்டர்ஸுமே வந்து விதவிதமாக வந்து டிஷர்ட்டில் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி முக்கியமாக விலை வந்து ரொம்ப கம்மி. இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்று சிக்ஸ் டாலர்ஸ் தான். இந்த மாதிரி பிரிண்டட் டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் home யூஸ்க்கு போட்டடிக்க நல்லாயிருக்கும், இல்லை வெளியில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே எகெயின் யூனிஃபார்ம் இல்லாதனால இந்த மாதிரி வந்து நம்ம கலர் ட்ரெஸ் தான் போடணும். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் டிஷர்ட்ஸ்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு பிளெயினாக இருக்கிற மாதிரி தான் ஆத்விக்கு ஸ்கூலுக்கு வந்து அப்படி தான் சூஸ் பண்ணுவோம். மெயினாக வந்ததே ஆத்விக்கு வாங்க தான். ஸோ அந்த சைட்லாம் ஓரளவுக்கு பார்த்து முடிச்சனால சரி இவ்வளோ தூரம் கடைக்கு வந்து நம்ம செக்ஷனுக்கு வராமல் எப்படி, ஸோ என் சைடில் வந்து தான் விமென் கலெக்ஷன்ஸ் எப்படிலாம் இருக்குன்ட்டு பார்த்துட்ருக்கேன். அடுத்ததாக நம்ம ஃபுட்வியர் செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ எகெயின் இங்கேயும் பார்த்தோன்னா summer க்கு வந்து போடுற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக ஒரிஜினலாக வந்து கிராக்ஸ் அப்படிங்கிற பிராண்டில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. பட் இப்போ அதோட டூப்ஸ் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிராக்ஸை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி நிறைய டிசைன்ஸ் அண்ட் மாடல்ஸ் இங்கே Walmart லேயே வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே வந்து water ஷூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடியில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோம் லேயர் ப்ளஸ் மேலே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கவர்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நிறைய ஹோல்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் லேக்கோ இல்லை பீச்சஸ் அந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி ஷூஸ் போடும்போது ஈஸியாக water பேசிக்காக வந்து காலில் வந்து தங்காமல் ட்ரெயின் ஆயிரும். இங்கே இருக்க கொஞ்சம் பேர் பீச்சஸ்லாம் போகும்போது இந்த மாதிரி water ஷூஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணி போடுவாங்க. பட் நம்மலாம் பார்த்தீங்கன்னா அந்த water ப்ரூஃப் சாண்டில்ஸ் போட்டுப்போம். அதுதான் நமக்கு கம்ஃபர்டபுளாக ரெகுலராக யூஸ் பண்ணுறது. அடுத்ததான் இந்த சைடு இருக்க டிசைன்ஸ்லாம் பார்த்துட்டு இது வந்து கிட்ஸ் செக்ஷன் அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். இதெல்லாம் வந்து அடல்ட்ஸ் மென்னோட செக்ஷன் தான், அவங்களோட சாண்டில்ஸ் தான். இங்கே ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி கிரேசியாக கிட்டிஷாக வந்து போடுவாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் போட்டு பெரியவங்களுக்கே வச்சுருக்காங்க. நம்ம ஒரு பக்கம் shopping அப்படின்னு சொல்லி வந்தோம் அப்படின்னா, நம்ம ஆத்விக் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு அவனுக்கு பிடிச்ச டாய் செக்ஷன் வரவும் இங்கே உள்ள பூந்துட்டான். ஸோ இப்போ ரீசெண்ட் டைமாக அவனுக்கு அந்த பேப்ளேட் அப்படிங்கிறது தான் வந்து அவனுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு கேமே. ஸோ அதில் வந்து இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் ஏதாவது ரெண்டு மூணு வாங்குறேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு இருக்கான். அது வேற எதுவும் இல்லைங்க, ஒரு குட்டியாக பம்பரம் மாதிரி தான் அது. ஸோ அது வந்து இப்போ அவனுக்கு லேட்டஸ்ட்டாக பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்ட்டுலாம் தெரியல. பட் ஓகே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியாச்சு.
இது வந்து பபிள் கன் தாங்க. ஸோ அந்த பபிள் சொல்யூஷன் ஊத்திட்டோம்னா, அட் அ டைம் வந்து எக்கச்சக்கமான பபிள்ஸ் வரும். ப்ளஸ் இது வந்து ஒரு கிராப் மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுலேயும் எகெயின் வந்து பபிள் வர ஒரு டாய் தான். ஸோ எப்படின்னா வந்து இதுலேயே வந்து போட்டிருக்காங்க பாருங்க. Crab really walks and blows bubbles அப்படின்ட்டு. ஸோ பேட்டரி ஆப்ரேட்டட் மாதிரி. ஸோ அந்த கிராப்குள்ளார அந்த பபிள் water ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா, அது நடக்கும்போது வந்து மேலேருந்து பபிள்ஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து அவுட்டோர் ஃபன்க்கான ஆக்டிவிட்டி தான் பசங்களுக்கு. இப்போ summer டைம்னால இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து பசங்களுக்கு ஒரு அவுட்டோர் ஃபன் ஆக்டிவிட்டி தாங்க. இது எப்படின்னா த்ரோவபிள் பெயிண்ட் பால்ஸ் அப்படின்ட்டு அ தூக்கி போட்டோம் அப்படின்னா water பலூன்ஸ் மாதிரியே உடையும். பட் உங்களுக்கு கலர்ஸ் வந்து பயங்கரமா பாப் ஆகி வரும். அது ஒரு மாதிரி ஸ்குவிஷி மாதிரி ஒட்டிக்கும். பட் ஸ்டில் எல்லாமே வாஷபிள் தான். இது வந்து சைட் வாக் சாக் செட் அப்படின்ட்டு நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ பேசிக்லி பசங்க வந்து summer டைம்ல ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்கு இந்த சைட் வாக்லலாம் இதை வச்சு நல்லா ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரா பண்ணிட்டு இருப்பாங்க. எகெயின் அதே சாக் தான். பட் இது வந்து ஸ்ப்ரே சாக் அப்படின்ட்டு. ஸோ ஒரு பாட்டிலில் வருது. இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பெயிண்ட் மாதிரியே வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்ததா இந்த சைடு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே எல்லாமே கேம்ஸ் தான். பட் எல்லாமே ஸ்பெசிஃபிக்லி அவுட்டோர் கேம்ஸு. அ வீட்லயே நம்ம வெளியில பசங்களோட ஜஸ்ட் டைம் பாஸ்க்கு விளையாடுற மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து இந்த ஒரு செட்டு பாக்ஸ்ல வந்து எடுத்து பார்த்தோம்னா, உங்களுக்கு சிக்ஸ் கேம்ஸ் வந்து ஒரே பாக்ஸ்ல இருக்கு. லைக் உங்களுக்கு ஃப்ளையிங் டிஸ்க்கு, ஃபுட்பாலு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூப் பால் அந்த மாரி நெறைய இருக்கு. நெக்ஸ்ட் இந்த செக்ஷன் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா, பைக் shop அப்படின்னே போட்டிருக்காங்க. ஸோ பேசிக்கலி இங்க பைசைக்கிள தான் பைக் அப்படின்னு சொல்றாங்க. ஆ இந்த ஸ்டேஜ்லாம் வந்து நம்ம ஆத்விக் வந்து ஆக்சுவலா கிராஸ் ஆகி வந்துட்டான். இதெல்லாமே வந்து ரொம்ப கிட்டிஷா நெறைய வச்சிருப்பாங்க. பட் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல கேரக்டர்ஸ் அண்ட் தீம பேஸ் பண்ணி அ சைக்கிள்ஸ் எல்லாமே இங்க சூப்பர் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, நமக்கே பார்த்தா ஆசையா தான் இருக்கும். பேசிக்கலி இதெல்லாம் த்ரீ இயர்ஸ் அண்ட் பிலோ உள்ள கிட்ஸ்க்கு ஓட்டுறதுக்கான சைக்கிள் தான். டக்குன்னு திரும்புனோம்னா, இது யாருடா இந்த பையன் அப்படின்னு பார்த்தா, நம்ம ஆத்விக் தாங்க. இங்க ஸ்பைடர்மேன் மாஸ்க் இருந்துச்சு. ஸோ அத தான் ஜஸ்ட் ஃபன்னுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கான். பைசைக்கிள்ஸ் வாங்கும்போதே மேண்டேட்டரியா அதுக்கான ஹெல்மெட்டு, பிளஸ் நீ கேப் அந்த மாரி எல்லாமே கியர்ஸ் வந்து அ கண்டிப்பா குழந்தைங்களுக்கு இங்க போடணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸே. ஸோ அந்த ஹெல்மெட்லயும் வந்து எத்தன வெரைட்டீஸ் அண்ட் தீம் வச்சிருக்காங்க பாருங்க. மினி மவுஸ் அப்புறம் ஃப்ரோசன் பிரின்சஸ்லாம் வந்து கேர்ல்ஸ்க்கு, ஸ்பைடர்மேன் வந்து பாய்ஸ்க்கு இருக்கு. பிளஸ் கொக்கோ மெலன்ல வந்து ஹெல்மெட் வந்து இதெல்லாம் பேபீஸ்க்கு. இந்த சைடு ஃபுல்லா நெறைய ஹுலா ஹூப்ஸ் தாங்க வச்சிருக்காங்க. ஸோ அத பார்த்தோனே நம்ம ஆத்விக் எடுத்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சுட்டான். இது வந்து ஸ்கூல்ல அவனுக்கு குடுத்து பண்ணி பண்ணி பழக்கம் போல. அதனால not bad ஓரளவுக்கு பண்றான்.
போதுமா டைம் ஆச்சு கிளம்பலான்னா வரவே இல்லை. சரின்ட்டு நானே போய் ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லா நம்ம summer அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ஃபன்க்கு தேவையான நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பர்சனல் water ஃபில்டர். இது நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இது பேசிக்காக ஒரு ஸ்ட்ரா தான், அட்டாச்ட் வித் சம் ஃபில்டரோட வருது. இது எப்படின்னா நம்ம அவுட்டோர் ட்ராவல், கேம்பிங் அந்த மாதிரிலாம் summer டைமில் போகும்போது திடீர்னு வந்து தண்ணி இல்லை, பட் அங்கே இருக்கிற ஏதாவது லேக் அண்ட் பாண்ட்லேருந்து நம்ம தண்ணி குடிக்கணும்னா இந்த ஸ்ட்ரா வச்சு குடிக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து இன்பில்ட்டாக ஃபில்டர்ஸ் வருது. இது எல்லாமே வந்து ஃபிஷிங் ராட் தாங்க. ஸோ எப்படின்னா இங்கே summer டைமில் நிறையா பேர்த்தோட பர்சனல் ஹாபி அப்படின்னா கண்டிப்பாக ஃபிஷிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே நிறைய லேக்ஸ் அண்ட் பாண்ட்ஸில் இந்த summer டைமில் உங்களுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க அந்த ஃபிஷிங் ஹவர்ஸ் அப்படின்ட்டு. ஸோ பேசிக்லி ஃபிஷிங் பண்ணணுன்னா எகெயின் அதுக்கும் ஒரு லைசன்ஸ் வாங்கிட்டு தான் பண்ணணும். அதுக்கும் வந்து குழந்தைங்களும் வந்து சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ட்டு அதுலேயும் தீம்ஸ் எத்தனை இருக்குது பாருங்கள். இதெல்லாமே கிட்ஸோட ஃபிஷிங் ராட் தான். summer டைமில் நிறையா பிக்னிக்லாம் போவோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸஸ் அண்ட் ஷேப்ஸில் கூலர் பாக்ஸ் தாங்க இது. அவ்வளோதான், வரப்போகிற summer க்கு ஃபென்டாஸ்டிக்காக ஒரு குட்டி summer shopping பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.